புதுமை <Sessizuk> இனிமை <Sessizuk> <Sessizuk> You, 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 I have a reason to dance I have a reason to shout it. எனக்கு ஒரே ஒரு ஆசைடா என்னடா சொல்லு ஒரே ஒரு பாட்டு மட்டும் சண்டை கிளாஸ் பசங்க மாதிரி ஆடலாம்டா ஏன் ஒண்ணும் இல்ல அப்பதான் கொஞ்சம் ஈஸியா ஆடுவல்ல சரி ரைட்டு அப்புறம் போகிறவ போல காணப்பட்டாலும் அப்புறம் போகிறவ போல காணப்பட்ட